Check check, mic test, mic test, 1 2 3 1 2 3. அன்புடையீர், கதை ஒன்று கண்டோம், அதை உமக்கின்று சொல்வோம், கேட்டிருப்பீர்.
அரசியல்வாதிய நம்பி நம்ம ஓட்டு போட்டோம் தம்பி. அவன் கல்ல வித்தும் மண்ண வித்தும் சுவிஸ் பேங்குல குவிக்கிறான். ஓட்டு போடும் மதி கெட்ட ஆட்டு மந்த நாம தான். நோட்டு கட்ட பார்த்தா போதும் பல்ல காட்டி இழிக்கிறோம். 100 கோடி செலவு செஞ்சு ஆட்சி செய்ய வந்தாங்க. லட்சம் கோடி ஊழல் செஞ்சு ஆட்டைய போட்டாங்க.
ஒவ்வொரு வருஷமும் எம்ஜிஆர் பிறந்த நாள அவருடைய ரசிகர்களும் அதிமுக தொண்டர்களும் ரொம்ப விமர்சையா கொண்டாடி அமர்க்கலப்படுத்துவாங்க. இப்போ தேர்தலும் வர்றதால எம்ஜிஆருக்கு ஏகப்பட்ட கிராக்கி. ஆள் ஆளுக்கு எம்ஜிஆரை சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இபிஎஸும் ஓபிஎஸும் ஒன்னா சேர்ந்து அதிமுக தலைமை நிலையத்தில் எம்ஜிஆர் பிறந்த நாளை கொண்டாடினாங்க. இதே போல தமிழ்நாட்டோட பல பகுதிகளையும் அதிமுக நிர்வாகிகள் தொண்டர்களோட சேர்ந்து எம்ஜிஆர் பிறந்த நாளை கொண்டாடி மக்களுக்கு தேர்தல் நேரத்தில் அவரை நினைவுபடுத்தினாங்க.
புரட்சி தலைவர் மாண்புமிகு இதயம் புரட்சி தலைவர்.
இதுல சில இடங்கள்ல அதிமுக தொண்டர்களுக்கும் அமமுக தொண்டர்களுக்கும் இடையில போட்டி வேற நடந்துச்சு. ரெண்டு கோஷ்டிகளும் எம்ஜிஆரை விட்டுட்டு ஓபிஎஸ்க்கு ஆதரவாகவும் டிடிவி சசிகலாவுக்கு ஆதரவாகவும் கோஷங்கள் போட்டு தங்களுடைய விசுவாசத்தை காட்டினாங்க.
சென்னை ஆவடி அருகே இருக்கிற திருநின்ற ஊர்ல எம்ஜிஆருக்கு கோயிலே கட்டி எம்ஜிஆர் சிலைக்கு அபிஷேகமெல்லாம் செஞ்சு பிரசாதமும் கொடுத்து அவரை கடவுள் ரேஞ்சுக்கு கொண்டு போயிட்டாங்க. எம்ஜிஆர் பிறந்த நாளையொட்டி ஆங்காங்கே பேசின அதிமுக நிர்வாகிகள் வழக்கம் போல எதிர்கட்சிகளை வசைப்பாடினாங்க. காஞ்சிபுரத்துல அதிமுக செய்தி தொடர்பாளர் வைகை செல்வன் பேசினது அங்கே கூடியிருந்த அதிமுக தொண்டர்களையே கொஞ்சம் நெளிய வச்சது.
ஒருத்தன் கட்டின மனைவிக்கு பாக்கி, வாடகை பாக்கிங்கிறவன் தான் தெரியும் உங்களுக்கு. நான் அரசியலுக்கு வரலன்னு சொல்லிட்டார். வாடகையே கேட்காதீங்க, நான் அரசியலுக்கே வரல அப்படின்னு சொல்லிட்டார். இன்னொருத்தன் வாக்காளருக்கே பாக்கி, டிடிவி தினகரன் டோக்கன் கொடுத்த 5000 ரூபாய் 10,000 ரூபாய். ஒருத்தன் உலக அரசியலிலேயே ஓட்டு போட்ட வாக்காளருக்கு கடன் வச்சான்னா அது தினகரன் மாத்திரம்தான். அதுல போய் இப்ப எல்லாம் ஒரு பொய்யா பரப்புறான். அதிமுகவும் அமமுகவும் இணைக்குமா அப்படின்னு கேட்கிறான். அமமுக ஒரு கறிக்கோழி, தின்னு கொழு கொழுன்னு வளரும், குஞ்சு பிரிக்காது. கறிக்கு வேணா பயன்படுத்தலாம். சிக்கன் 65, சிக்கன் 85. இன்னொருத்தன் கட்டின மனைவிக்கே கடன், கௌதமிக்கு கடன் வச்சுதான் KamalHaasan. அவன் வந்து வாடகைக்கு சைக்கிள் எடுப்போம் நம்ம, வாடகைக்கு கார்லாம் எடுக்கிறோம் நம்ம. அப்ப வாடகைக்கு மனைவி எடுத்து அதுக்கு ஒழுங்கா வாடகை பாக்கி கட்டாம ரொம்ப கேவலங்க, அருவருப்பா இருக்கு. இதுக்கு மேல நான் சொல்ல முடியாது, ஏன்னா நாங்கள் நாகரிகமாக பேசக்கூடியவர். ஆக KamalHaasan நினைச்சிட்டான் பிக் பாஸ் மாதிரி எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்லி. சிவானிக்கு விழுந்த ஓட்டு கூட உனக்கு விழுகாது, ரம்யா பாண்டியனுக்கு விழுந்த ஓட்டு கூட உனக்கு விழுகாது. ஏன்னா ரம்யா பாண்டியனுக்கு நானே 5 ஓட்டு போட்டேன். பாவம் அழகா இருக்கு, நல்ல பிள்ளையா இருக்கு, பிழைச்சு போட்டுமேன்னு சொல்லி. ரம்யா பாண்டியனுக்கு விழுந்த ஓட்டு கூட KamalHaasan கொடுக்காது. இதுன்னு பிக் பாஸா? 3 கோடி ஓட்டு 4 கோடி ஓட்டு விழுகிறதுக்கு.
மயிலாடுதுறையில பேசின அமைச்சர் OS Maniyan இதுக்கும் ஒரு படி மேல போய் திமுகவோட வாக்குறுதிகளை சகட்டு மேனிக்கு விமர்சிச்சாரு.
ஏமாத்தி பொழைக்கிறதுக்குன்னே பிறந்தவங்க திமுக. ஏமாத்தி பொழை.
2006ல அம்மா தான் ஜெயிக்க போறாங்கன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. பத்திரிகை சொல்லிட்டு, அரசியல் பிரமுகர்கள் சொல்லிட்டாங்க, எல்லாம் நாடே சொல்லிட்டு முடிச்சாச்சு. திருச்சியில போய் தேர்தல் அறிக்கையை விட்டாம பாருங்க, எல்லாருக்கும் 2 ஏக்கர், தலைக்கு 2 ஏக்கர் தர போறேன்ட்டான். நம்ம வீட்டுக்காரனோட தாலி கட்டிக்கிட்டு வந்து இவ்வளவு காலமாச்சு 2 குழி வாங்க மாட்டான் நம்ம ஆளு. கருணாநிதி வந்து 2 ஏக்கர் தரங்கிறாரு. இவரே இல்லைன்னா கூட நாளைக்கு நம்ம அதை வச்சு பொழைச்சிக்கலாம். அப்படியெல்லாம் கனவு கண்டு கற்பனை பண்ணி குத்துருச்சு பாருங்க, குத்து சல சலன்னு குத்தி நம்மளை காலி விட்டு விட்டுருவோம். நான் இப்ப மேடையிலிருந்து சொல்றேன், சத்தியமா சொல்றேன், உண்மையை சொல்றேன், நாளைக்கும் சட்டமன்ற தேர்தல்ல அக்கால கல்யாணம் பண்றவனுக்கெல்லாம் தங்கச்சி இலவசம்னு ஸ்டாலின் சொல்லுவான். நீ யாரும் ஏமாந்துடக்கூடாது. அவ்வளவு பொய், அவ்வளவு ஃப்ராடு, ஃப்ராடுக்குன்னே பிறந்தவங்க அப்படியே நம்ப வச்சு போறான் பாருங்களேன். அப்படியே நெசமா இருக்கிற மாதிரி அப்படியே தேனாரும் பாலாறும் ஓடுற மாதிரி சொல்லி அப்படியே ஓட்ட திசை திருப்பி கொண்டு போறான். என்ன பேச்சு பேசுறாங்க? கிராம சபை கூட்டத்துல பெட்டிஷன் வாங்கின இல்ல, உன்னை நம்பி வேற நம்ம சனங்க மனு எழுதி கொண்டாந்து கொடுத்து தொலைச்சது இல்ல, அந்த மனுவெல்லாம் எங்கடா கொண்டு கொடுத்தீங்க?
அதிமுகவினர் எம்ஜிஆர் பிறந்த நாளை வச்சு பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருந்த சமயத்துல திமுக தலைவர் ஸ்டாலின் மற்ற கட்சிகளை இருந்து ஆட்களை கொண்டு வந்து கட்சியில சேர்க்கிற வேலையில தீவிரமா இருந்தாரு. அப்படி மாற்று கட்சிக்காரங்களை திமுகவில் சேர்க்கும்போது 234க்கு 234 இடங்களையும் திமுக பிடிக்கும்னு ஸ்டாலின் பேசினாரு. அவர் அப்படி பேசினது தொண்டர்களை உற்சாகப்படுத்தவா இல்ல கூட்டணி கட்சிகளை பயமுறுத்தவான்னு தனியா ஒரு விவாதமே போயிட்டு இருக்கு.
என்னதான் குட்டிகாரணம் போட்டாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மீண்டும் ஆட்சி அல்ல, எதிர்கட்சியாக கூட வர முடியாத ஒரு சூழ்நிலையில் தான் உன்னுடைய நிலை இருந்துகிட்டு இருக்கு. நான் சில நாட்களுக்கு முன்னால் வர இருக்கக்கூடிய தேர்தலில் நிச்சயமாக ஒரு 200 சீட்டுக்கு மேலே ஜெயிப்போம் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் இப்போ நாங்கள் கிராம சபை கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறோம், பிரச்சாரத்தை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம், மக்களை போய் தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த நிலையிலெல்லாம் பார்க்குறப்ப மக்களுடைய உணர்வை பார்க்குறப்ப 200 இல்லை 234க்கு 234 சீட்டும் நிச்சயமாக வரும் என்ற நிலை உருவாகிறது. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை.
நாகர்கோயில்ல செய்தியாளர்கள் கிட்ட பேசின இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன் தமிழக அமைச்சர்கள் கூட்டு கொள்ளை அடிக்கிறாங்கன்னு பேசினதை சுட்டிக்காட்டி விமர்சனம் செஞ்சாரு.
துக்ளக் பத்திரிகையில் அதுக்கு பொறுப்பாளராக இருக்கிற ஆடிட்டர் குருமூர்த்தி சோவினுடைய மறைவிற்கு பிறகு அந்த பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் துக்ளக் பத்திரிகை மட்டும் நடத்திக்கிட்டு இல்லை, அவர் சிவபெருமான் கழுத்தில் இருக்கார். சிவபெருமான் கழுத்தில் இருக்கிற காரணத்தினால நீதிபதிகளையும் விமர்சித்து பேசுவார். ஏன்னா அவர் ஒன்றும் பண்ணிட முடியாது. ஏன்னா அவர் சிவபெருமான் கழுத்தில் இருக்கிற பாம்பு, அதனால் கருடா சௌக்கியமானு கேட்க தான் செய்யும் பாம்பு. நீதிபதிகளை விமர்சிப்பார். சசிகலாவை சாக்கடை என்பார். அதே போல் தமிழ்நாடு அமைச்சர்கள் கூட்டு கொள்ளையடிக்கிறார்கள், அதான் ரொம்ப முக்கியம். அரசு கட்டடத்தில் நடக்கிற நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அமைச்சர்கள் கூட்டு கொள்ளையடிக்கிறார்கள் என்று பேசியிருக்கிறார். இது வரைக்கும் முதலமைச்சரோ அல்லது அமைச்சர் பெருமக்களோ யாரும் இது வரைக்கும் மறுக்கலை. அதை குருமூர்த்தியை பாரு, நாங்கள் கூட்டு கொள்ளையடிக்கல, தனி கொள்ளை தான் அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லலை, அதை மறுக்கலை, அதை கண்டிக்கலை. ஆகவே அந்த கூட்டு கொள்ளை உண்மையாக இருக்குமோ என்கிற ஐயப்பாடு ஏற்படும். திமுக தான் எப்பொழுதும் பேசிகிட்டே இருப்பாங்க. அவர் ஒன்றும் புதுசாக பேசலையே. இவர் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர். நான் சொல்கிறது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர் குருமூர்த்தி. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தோழமை கட்சி அண்ணா திமுக. திமுக எதிர்கட்சி. எதிர்கட்சி தான் என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணுவாங்களா, அவங்கவுங்க விமர்சனம் பண்ணுவாங்களா. சொந்த தோழமை கட்சி அந்த கட்சிக்கிட்ட சீட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த கட்சியை குறித்து அந்த கட்சியை சார்ந்தவரை கடுமையாக விமர்சிக்கிறாரு. அந்த கட்சி அது குறித்து கவலைப்படுறாரு. அதுதான் முக்கியமானது.
தன்னோட தொகுதியில தொடர் மழையால பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு விசிட் அடிச்ச திமுக எம்பி கனிமொழி பாதிக்கப்பட்ட மக்கள் சிலருக்கு அரிசி பருப்பு கொடுத்து ஆறுதல் சொன்னாங்க. திராவிட கட்சிகளோட அரசியல் நகர்வுகள் இப்படி போயிட்டு இருக்கும்போது தமிழக பாரதிய ஜனதா இன்னொரு டிராக்ல பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. சந்தன கடத்தல் வீரப்பனோட மகள் வித்யாவுக்கு கட்சியில முக்கிய பதவி கொடுத்து அவர் மூலமா தமிழக இளைஞர்கள் மத்தியில ஆதரவு தேட முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. திருத்துறைப்பூண்டியில செய்தியாளர்கள்கிட்ட பேசின வித்யா, இளைஞர்கள் அரசியலுக்கு வந்து சமுதாயத்துக்கு நல்லது செய்யணும்னு கேட்டுக்கிட்டாங்க.
காங்கிரஸ் திமுக கட்சிகளுக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் இருக்குன்னு வெளியாகிட்டு இருக்கிற தகவல்களை பத்தி பேசின தமிழக காங்கிரஸ் தலைவர் அழகிரி, பிரச்சனையெல்லாம் ஒண்ணுமில்ல, அப்படியே இருந்தாலும் அதை பேசி தீர்த்துக்கோம்னு சொன்னாரு.
எவ்வளவு சுதந்திரமாக எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் சொல்லுகிறோம். எங்களுடைய கருத்து வேறு, பொது உடைமை கட்சியினுடைய கருத்து வேறு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருத்து வேறு, வைகோ அவர்களுடைய கருத்து வேறு, சிறுத்தைகளுடைய கருத்து வேறு. அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு விஷயத்தில் நாங்கள் வேறுபடலாம், இன்னொரு விஷயத்தில் நாங்கள் ஒன்றுபடுகிறோம். ஆனால் எங்களுக்குள் ஆண்டான் அடிமை, அடிமைத்தனம், வாய்பொத்தி கைகட்டி கூனி குறுகி குற்றேவல் புரிகிறது செயல் என்பது எங்களுக்கு கிடையாது.
ஆன்மீக அரசியல் பத்தி பேசின ரஜினி சைலண்ட் ஆகிட்டாரு. ஆனா அவர் பேசின ஆன்மீக அரசியலுக்கு ஆதரவு தேடி ஊர் ஊரா போயிட்டு இருக்காரு இந்து மக்கள் கட்சியோட நிறுவனர் அர்ஜுன் சம்பத்.
காசி மாநகரம் அப்படின்னா புனித யாத்திரை, ராமேஸ்வரம் அப்படின்னா ஒரு புனித நகரம். அது மாதிரி இந்த மாயவரம் மாவட்டத்தையே ஒரு ஆன்மீக மாவட்டமாக அறிவித்து இந்த பகுதியிலே யாத்திரை அல்லது சுற்றுலா ஆன்மீக விஷயங்களுக்காக வரக்கூடிய அத்துணை பக்தர்களுக்கும் இங்கே வசிக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய அத்துணை மக்களுக்கும் சிறப்பு திட்டங்களை தீட்டி இந்த மாவட்டத்திலே உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இந்த நேரத்திலே நாங்கள் முன்வைக்கின்றோம்.
அதிமுகவினர் எவ்வளவு கீழே இறங்கி பேசினாலும் அதைவிட கீழே இறங்கி பேச காங்கிரஸ்காரங்களாலையும் முடியும் அப்படிங்கிறத நிரூபிச்சாரு அந்த கட்சியோட நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர். அமைச்சர் உதயகுமாரை பத்தி அவர் பேசின பேச்சு அங்கே இருந்த எல்லாரையும் அதிர வச்சது.
வடிவேலுக்கு படமில்லாத காலத்திலிருந்து மங்குனி அமைச்சருக்கு கிடைத்திருக்கின்ற இடம் என்பது தமிழக காமெடி அரங்கிலே மிக அதிகமாக இருக்கிறது. அவரை பொறுத்த மட்டும் அவருக்கு தெரியும் யார் காசு கொடுத்து கூட்டுவது, யாருக்கு காசு கொடுத்து வருவது என்பது. எடப்பாடி பழனிசாமி பொறுத்த மட்டுமே அவர் முழுமையாக பணத்தை நம்பி அரசியல் செய்பவர். அவரை பொறுத்த மட்டும் எந்த ஒரு விதத்திலும் தமிழகத்தினுடைய நலனுக்கோ அல்லது தமிழர்களுடைய நலனுக்காகவோ எதுவும் செய்யாதனுடைய விளைவாகத்தான் பணத்தை நம்பி இப்பொழுது தேர்தலில் சந்திக்க இருக்கிறார்கள். அந்த அமைச்சரவையில் இருக்கின்ற வசூல் செய்கின்ற வசூல் ராஜாவாக இருக்கின்ற மங்குனி அமைச்சர்களை போன்றவர்கள் சொல்வதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை.
கமலஹாசனோட திடீர் எம்ஜிஆர் பாசத்துக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிச்சு அதை மக்களுக்கு எடுத்து சொன்னாரு அமைச்சர் பாண்டியராஜன்.
ஒவ்வொரு நிலையிலையும் ஒவ்வொரு வியூகத்தை எடுத்துக்கிட்டு இருக்காரு கமல். ஒவ்வொரு நாள்லையும் அவருடைய திடீர் புரட்சி தலைவர் பாசம் என்பது இன்னைக்கு வந்து புரட்சி தலைவியோட எதிர்ப்பாக இன்னைக்கு பரிணமித்திருக்கிறது. இதே கமல்ஹாசன் அவர்கள் அந்த கட்டத்தில் உங்களுக்கு தெரியும், விஸ்வரூபம் வந்து வெளிவரவில்லை என்றால் இந்திய நாட்டையே விட்டுவிட்டு அயல்நாட்டில் போய் செட்டில் ஆக போறேன்னு சொன்ன ஒரு தலைவர் தான் அவரு. அந்த நேரத்துல புரட்சி தலைவி அம்மா அவருடைய உதவி இல்லாமல் அந்த படம் வந்திருக்காது என்று அவர் பதிவு செஞ்சிருக்கிறார். இன்னைக்கு வந்து ஒரு 5-6 வருடங்களுக்குள்ள தன் நிலைப்பாட்டை மாற்றி புரட்சி தலைவர் இருந்தால் அந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்காருன்னு சொல்றது வந்து அதுவும் ஒரு கான்ட்ரடிக்ஷன் நினைக்கிறேன். ஒரு போலித்தனத்தின் உச்சம் என்று நான் நம்புகிறேன். கமல்ஹாசன் அவர்கள் முழு அரசியலுக்கு வந்து விட்டார் என்பதை இது காட்டுகிறது. கமல்ஹாசன் அவர்கள் அப்பெல்லாம் வந்து கண்டும் காணாமல் தன்னுடைய பட தயாரிப்பாளர்களுடைய லாஸை எப்படி சரி பண்றதுன்னு ஓடிக்கொண்டிருந்தார். அந்த காலகட்டத்தில்
அதிமுகவுக்கு இருக்கிற மக்கள் ஆதரவை தாங்க முடியாம விரக்தியில ஸ்டாலின் ஏதேதோ பேசுறதாகவும் சொல்லி திமுகவை இன்னும் கொஞ்சம் சூடேத்தினாரு அமைச்சர் பாண்டியராஜன்.
ஒரு மிகப்பெரிய விரக்தியில பேசிட்டு இருக்காரு நான் நம்புறேன். இன்னைக்கு வந்து ஒரு பக்கம் அவங்க கட்சியிலிருந்து இன்னைக்கு ஊடகங்கள்ல வர்றவங்க எல்லாம் புதிதாக எல்லாரும் திருநீரு நெற்றியில குங்குமம் போட்டு வர சொல்லி ஒரு உத்தரவு பண்ணிருக்காங்க. ஆவடியில வந்து அவர் பேசும் பொழுது முதல் முறையாக ஒரு அம்மன் கோயிலுக்கு முன்னால் இருந்து பேசுறோன்றதை அவர் ரெக்கக்னைஸ் பண்றாரு. ஏதாவது வியூகங்கள் மாற்றி இன்னைக்கு வந்து நாங்களும் இந்துக்கள் தான், நாங்களும் இந்து நம்பிக்கை உடையவர் தான் என்று ஒரு யூட்டன் அடிச்சு இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறாங்க. யாருமே வந்து இந்த போலித்தனத்தை நம்புறதுக்கு யாருமே ரெடியா இல்லை. நான் இத்தனை நாள் வரைக்கும் ஒரு இந்து பண்டிகைக்கு வாழ்த்துக்கள் சொல்லாத ஒரு தலைவர் விநாயகர் சதுர்த்திக்கு தெரியாம வாழ்த்துக்கள் போட்ட அட்மினை வந்து அங்கிருந்து எடுத்துட்டு இது அட்மின் பண்ண தவறுன்னு சொல்லி அந்த வாழ்த்தை வந்து வாபஸ் பெற்ற ஒரு தலைவர் இன்னைக்கு திடீர்னு வந்து நாங்களும் வந்து இந்துக்கள் தான், 90% நாங்கள் இந்துக்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்ற அதிசயம் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அவருக்கு ஒரு லெவல்ல தெரிஞ்சிருக்கு, மக்களோட ரியாக்ஷன் தெரிஞ்சிருக்கு. எப்படி வந்து ஒரு மதத்தை மட்டுமே இழிவுபடுத்தி பேசக்கூடிய தலைவர்கள் அடங்கியது திராவிட முன்னேற்ற கழகம்னு மக்களுக்கு தெரியுது.
தேமுதிகவுக்கு இன்னும் மவுசு குறையலன்னு காட்டுறதுக்காக மணப்பாறையில ஒரு சின்ன டூ வீலர் பேரணி நடத்தி காட்டினாங்க அந்த கட்சி தொண்டர்கள். அதில் உற்சாகமான சுதீஷ் அதிமுக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சியை விட தங்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுன்னு அடிச்சு விட்டாரு.
பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து தொகுதி பங்கெடுப்பை பற்றி பேசவே இல்லை. அவங்க வந்து அந்த 20% அதுக்கோசரம் இப்போ பேச கூப்பிட்டுருக்காங்க, அவ்வளோதான்.
கடந்த முறையை விட இந்த முறை வந்து ஏடிஎம்கே கூட்டணியில் அதிக தொகுதிகளை கேட்கிறதா இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதிக தொகுதி கேட்போம்.
இல்லை சார், இப்போ நான் வர்ற தேர்தலுக்கு பாமகவுக்கு 25 தொகுதிகள் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறதாகவும் தேமுதிகவுக்கும் 15 தொகுதிகள் தான் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறதாகவும் செய்திகள் வெளியில்.
அப்படியா?
இப்படி அரசியல்வாதிகள் அங்கங்கே அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் பக்கத்துல இருக்கிற ஆத்தூர் கிராமத்துல கிராமிய பொங்கல் விழாவில் கலந்துகிட்ட SagayamIAS ஊழலை தடுத்து நிறுத்த அனைவரும் ஒன்னா சேரணும்னு வேண்டுகோள் விடுத்தாரு. ஆனா அரசியலுக்கு வரதை பத்தின கேள்வி எதுக்கும் நேரடியா பதில் சொல்லாம தவிர்த்துட்டாரு.
நான் ஏற்கனவே சொன்னதைப் போல இந்த ஊழலுக்கு எதிராக தன்னந்தனியாக நான் போராடி வந்தேன். அதற்காக அடிக்கடி மாறுதலை சந்தித்து வந்தேன். ஒன்றுமில்லாத பதவிகளுக்கெல்லாம் நான் தூக்கி அடிக்கப்பட்டேன். அத்தகைய வழிகளையும் அவமானங்களையும் ஒதுக்குதலையெல்லாம் நான் என்னுடைய சமூகத்திற்காக, என் தமிழ்நாட்டிற்காக நான் அதை ஏற்றுக்கொண்டு பயணித்து வந்தேன். காரணம், ஊழலை நான் எதிர்த்தேன். ஊழலை எதிர்ப்பது ஏதோ வெறும் காசு வாங்குவதை எதிர்க்கக்கூடிய ஒரு சாதாரண செயல் அல்ல. ஊழல்தான் இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு தடைக்கல்லாக இருக்கிறது என்று நான் உளமாற நம்புகிறேன். ஊழல்தான் ஏழைகளுக்கு எதிரானது என்று நான் எண்ணுகிறேன். அது மகத்தான மானுட பண்பாட்டிற்கு, தன்மானத்திற்கு எதிரானது இந்த ஊழல் என்று நான் கருதுகிறேன். அதனால் தான் இவ்வளவு தீவிரமாக, இவ்வளவு வழியை கொடுக்கக்கூடிய பயணமாக இருந்தாலும் நான் இவ்வளவு தீவிரமாக எதிர்த்து வந்ததற்கு காரணம் அது என்னுடைய மக்களுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக நிற்கிறது என்பதற்காகத்தான். எனவே இன்றைக்கு நான் தனியாக இப்படி இந்த ஊழலுக்கு எதிரான என்னுடைய பயணத்தை மேற்கொண்டு வந்திருக்கிறேன். இன்றைக்கு நான் எதிர்பார்ப்பது எம்முடைய மாணவர்கள், எம்முடைய இளைஞர்கள், எம்முடைய ஆசிரிய பெருமக்கள், பேராசிரியர்கள், மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், பொறியாளர்கள், வணிகர்கள், உழைக்கக்கூடிய மக்கள், உழவர்கள், நெசவாளர்கள், ஏன் ஊடகத்தினர், உங்களிடத்திலிருந்து கூட நான் எதிர்பார்க்கிறேன் இந்த ஊழலுக்கு எதிரான ஒரு பயணத்தை, ஒரு களமாடுதலை நாம் எல்லோரும் சேர்ந்து மேற்கொள்ள வேண்டும். அதுதான் இன்றைய தமிழகத்திற்கு தேவை. ஊழலில்லாத எம் சமூகம், ஊழலில்லாத நிர்வாகத்தை உருவாக்குமேயானால் இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்திலே ஒரு ஒப்பையர்வற்ற சமூகமாக என் சமூகம் மாறும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. எனவே அன்போடு இந்த ஊழலுக்கு எதிராக களமாட உங்கள் அத்தனை பேரையும் நான் அழைக்கிறேன்.
Check check, mic test, mic test, 1 2 3 1 2 3. அன்புடையீர், கதை ஒன்று கண்டோம், அதை உமக்கின்று சொல்வோம், கேட்டிருப்பீர்.
அரசியல்வாதிய நம்பி நம்ம ஓட்டு போட்டோம் தம்பி, அவன் கல்ல வித்தும் மண்ண வித்தும் சுவிஸ் பேங்குல குவிக்கிறான். ஓட்டு போடும் மதி கெட்ட ஆட்டு மந்த நாம தான், நோட்டு கட்ட பார்த்தா போதும் பல்ல காட்டி இழிக்கிறோம். 100 கோடி செலவு செஞ்சு ஆட்சி செய்ய வந்தாங்க, லட்சம் கோடி ஊழல் செஞ்சு ஆட்டைய போட்டாங்க.